கோவை மாநகர் மாவட்ட திமுக சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக சார்பில் எஸ்ஐஎச்எஸ் காலனி ஏ ஆர் எஸ் மகாலில் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இந்தியா கூட்டணி நாற்பதற்கு நாற்பது மாபெரும் வெற்றி பெற்றதையொட்டி கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கோவை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிட்ட கணபதி ராஜ்குமார் எம்பி மாபெரும் வெற்றி பெற்றதை முன்னிட்டு சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக சார்பில் நடைபெற்ற வெற்றிக்கு பாடுபட்ட சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக நிர்வாகிகள் கழக தொண்டர்களுக்கு நடைபெற்ற பாராட்டு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக நிர்வாகிகள் கழக தொண்டர்கள் அனைவரையும் வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். பின்னர் சிங்காநல்லூர் பகுதி ஒன்றுக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி நிர்வாகிகளுக்கு வெற்றி பரிசுகளை வழங்கினார். இந்நிகழ்வில் கோவை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் எம்பி அவர்கள் கலந்து கொண்டு சிங்காநல்லூர் பகுதி ஒன்று திமுக நிர்வாகிகள் கழக தொண்டர்களை வாழ்த்தினார். சிங்காநல்லூர் பகுதி ஒன்று செயலாளர் எஸ் எம் சாமி தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், மாநகர் மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் டாக்டர் பிரதீப் குமார், சிங்காநல்லூர் பகுதி ஒன்று துணைச் செயலாளர் கஸ்தூரி அருண் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர் கோட்டை அப்பாஸ், கழக சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் சிங்காநல்லூர் தொகுதி பொறுப்பாளர் மணி சுந்தர், பகுதி அவைத் தலைவர் என் டி சின்னசாமி, பகுதி துணைச் செயலாளர்கள் ராஜேந்திரன், எஸ் கீதா, வட்டக்கழக செயலாளர்கள் ராஜேந்திரன், சுரேஷ்குமார், எல் பி எஃப் சண்முகம், இளங்கோவன், மாமன்ற உறுப்பினர்கள் சாந்தாமணி பன்னீர்செல்வம், சுமித்ரா தீபக், மாவட்ட பிரதிநிதிகள் சி எம் வேலுமணி, சந்திரசேகர், தலைமை கழக பேச்சாளர் சிங்கை சவுந்தர், பொருளாளர் ரமேஷ், மருதாச்சலம், அருள்மிகு ஸ்ரீ கோணியம்மன் திருக்கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் we are Venkatesh, கழக நிர்வாகிகள், பிஎல்ஏ டூ பூத் கமிட்டி நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், கழக செயல் வீரர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.